எல்லாருக்கும் வணக்கம். நான் ஓம் பிரகாஷ் பேசுகிறேன். இது நாள் வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் காமிக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை பற்றினா அல்லது இந்த வீடியோவை பற்றினா நிறை குறை எதுவாயினும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். என்னையும் திருத்திக்கிறேன். மேற்கொண்டு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நிறைய வீடியோஸும் நம்ம சேனலில் வந்து வரப்போகுது அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு லைக்கை போடுங்க. அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அக்டோபர் மாத ராசி பலன்களை பற்றி நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். அதாவது மேஷம் பரணியில் பிறந்தவங்களுக்கு மேஷம் பரணியில் பிறந்தவங்களுக்கு இந்த காலகட்டங்கள் எப்படி இருக்கும், யார் யார் மூலமாக என்ன பலன்கள் கிடைக்கும், குறிப்பாக குரு பகவான் உச்சம் பெறதுனாலையும் சனிக்கு குரு பார்வை கிடைப்பதன் மூலமாக உங்களுக்கு எப்படிப்பட்ட தாக்கத்தை இந்த அக்டோபர் மாதம் இது கொடுக்குன்றதை தெளிவாக பார்க்கலாம் வாங்க. மேஷம் காலபுருஷனுக்கு முதல் ராசியா வருதுங்க. பரணி நட்சத்திரம் மேஷத்துடைய இரண்டாவது நட்சத்திரமா வரும். என்னுடைய அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரன் தான். மேஷம் பரணியில பிறந்தவங்களுக்கு இந்த காலகட்டங்கள் எப்படி இருக்கு? ராசிநாதன் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய செவ்வாய் ராசிக்கு ஏழாம் இடத்துல குரு பார்வை வாங்கி ராசியை பார்க்கறது சிறப்பு தான். அதாவது இந்த அக்டோபர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஏழாம் இடத்துல இருந்து ராசியை பார்க்கறது ஒரு மிகப்பெரிய ஒரு பலம் அப்படின்னு தான் சொல்லணும். மன ரீதியாகவும் சரிங்க, உடல் ரீதியாகவும் சரிங்க, ஒரு புத்துணர்ச்சி, ஒரு புது தெம்பு கிடைச்ச மாதிரி இருக்கும். தன்னம்பிக்கை மிகுதியாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். தைரியம் சற்று அதிகமாக இருக்கும், துணிச்சலா இருப்பீங்க அப்படின்னே சொல்லலாம். எந்த ஒரு சூழ்நிலையும் ஒரு தயங்கி தயங்கி ஒரு தயக்கத்தோட இருந்த உங்களுக்கு ஒரு புதிய நம்பிக்கை, ஒரு புதிய தைரியம், ஒரு புதிய அதாவது ஒரு ஒரு பலம் கிடைச்ச மாதிரி இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். ரெண்டாவது, எந்த சூழ்நிலையிலும் பயப்படாம தளராம தெளிவா யோசிச்சு ஒரு முடிவெடுத்து அந்த சூழ்நிலையை சமாளிப்பீங்க. அந்த சூழ்நிலையை உங்களுடையதாக மாற்றியும் கொள்வீங்க அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாம குருவுக்கு உச்ச பலம் கிடைக்க போகுது. குறிப்பா இந்த அக்டோபர் மாதத்துடைய இரண்டாவது பகுதியில ராசிக்கு நான்காம் இடத்துக்கு வந்து குரு பகவான் உச்சம் பெற்று பத்தாம் இடத்தையும் எட்டாம் இடத்தையும் ரெண்டாம் இடத்துல இருக்கிற சனியையும் பார்க்கறது சிறப்பு தான். ஸோ இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் இந்த அக்டோபர் மாதத்துடைய முதல் பகுதியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சில சவால்கள் கண்டிப்பாக உண்டு அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? பட் என்ன இருந்தாலும் சரிங்க, எதையும் சமாளிக்கின்ற ஒரு திறமை அப்படின்றது உங்ககிட்ட கண்டிப்பாக உண்டு. முதல் பகுதியை பொறுத்த வரைக்கும் ராசிக்கு ஏழாம் இடத்துல புதன் செவ்வாயினுடைய ஆதிக்கங்கள் இருக்கும். ஆறாம் இடத்துல சூரியன் மறைவு பெற்று சனியினுடைய பார்வையை வாங்குறதுனால பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட வழியில, அதிர்ஷ்டம் சார்ந்த வழியில கொஞ்சம் பிரச்சனைகள் அப்படின்றது கண்டிப்பாக உண்டு. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டத்தை நம்பாம உங்களுடைய உடல் உழைப்பை மட்டும் நம்புங்க, உங்களை நம்புங்க, அதுதான் விஷயம். சரிங்களா? யாரையும் நீங்க நம்ப வேண்டாம். உங்க மேல நம்பிக்கை வச்சு அதிர்ஷ்டத்தை நம்பாம உடல் உழைப்போட கஷ்டப்பட்டு ஒரு விஷயத்துக்காக போராடுங்க. கண்டிப்பா அது எத்தகைய ஒரு காரியமா இருந்தாலும் உங்களுக்கு கை கொடு.
ரெண்டாவது, வேலை இல்லாத அல்லது வேலை தேடி கொண்டிருக்கக்கூடிய இளைய பருவத்துக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்குங்க. கண்டிப்பா இன்டர்வியூ ஏதாச்சும் நீங்க ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கீங்க, அல்லது ஏதாச்சும் ஒரு கம்பெனிலேயோ அல்லது ஏதாச்சும் இடத்துல ஒரு கவர்மெண்ட் எக்ஸாமுக்காக நீங்க ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா இந்த காலகட்டங்கள் நல்ல வாய்ப்புகளை உறுதியாக கொடுக்கும். உங்க சுய ஜாதகத்துல அரசு வேலைக்கான அமைப்புகள் இருக்கின்ற போது இந்த காலகட்டங்கள் முழுமையான ஒரு ஒத்துழைப்பை உங்களுக்கு வந்து உறுதியாக கொடுக்குங்க. சரிங்களா? ரெண்டாவது, சூரியன் ஆறாம் இடத்துல மறைந்து சனி பார்வையை வாங்குறதுனால தந்தைக்கும் உங்களுக்கும் இடையான உறவு நிலை சற்று பாதிக்கும். தந்தைக்கும் உங்களுக்கும் இடையே கருத்து வேறுபாடுகள் சார்ந்த விஷயங்களை உண்டு பண்ணி கொடுக்கும் மாற்றுடைய முதல் பகுதியை பொறுத்த வரைக்கும். ரெண்டாவது, பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட வழியில சில மனக்கசப்புகள், பிள்ளைக்கும் உங்களுக்கும் இடையான சில கருத்து வேறுபாடுகள் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் கொடுக்கும். இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் மேஷம் பரணியில பிறந்தவங்க தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, ராசிநாதனும் பலமா இருந்தாலும் நட்சத்திரநாதன் சொல்லப்படக்கூடிய சுக்கிரன் இந்த மாத்திரை இரண்டாவது பகுதியில நீசம் பெறுவார் கன்னியா ராசியில. சரிங்களா? அப்ப சுக்கிரன் பலம் இழந்து சனி பார்வையை வாங்கும் போது அது கொஞ்சம் சிறப்பு கிடையாது. அப்ப இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கோவத்தை குறைச்சிக்கணும், நிதானத்தை அதிகமா வளர்த்துக்கணும். செவ்வாய் ராசியை பார்த்துட்டாவே வந்து பாத்தீங்கன்னா காலில் சுடு தண்ணி ஊத்துன மாதிரி ஓடிக்கிட்டே இருப்பீங்க. சரிங்களா? அப்ப கொஞ்சம் பொறுமையா இருக்கணும். எந்த ஒரு சூழ்நிலையும் கொஞ்சம் பொறுமையா கையாளையும் கையாளும் போது கண்டிப்பாக அந்த சூழ்நிலை எப்படிப்பட்டதாயினும் உங்களுக்கு உங்களுடையதாக மாற்றிக்கொள்ள முடியும் அப்படின்னே சொல்லலாம். ரெண்டாவது, குரு எட்டாம் இடத்தையும் பன்னெண்டாம் இடத்தையும் பார்க்கறதுனால மறைமுகமான வழியில வருமானத்தை குரு பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார். தூர இடங்களுக்கு பயணிக்க வைப்பார். தூர தேசங்கள்ல போய் வசிக்கின்ற தன்மைகளை உருவாக்கி கொடுப்பார். குறிப்பா வெளிநாடு போறதுக்கான வாய்ப்புகள் நிறைய பேருக்கு உண்டு பண்ணி கொடுப்பார் அப்படின்னு சொல்லலாம். அப்ராட் போறதுக்கு நீங்க ட்ரை பண்ணா கண்டிப்பா இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு உறுதியா ஒத்துழைப்பை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இந்த லாட்ரி, ரேஸ், பந்தயம் இது போன்ற அதிர்ஷ்டம் சம்பந்தப்பட்ட வழியிலையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாற்றிய இரண்டாவது பகுதி வெற்றியை கொடுக்கும். ஏன்னா இரண்டாவது பகுதியில சூரியன் ஆறாம் இடத்தை விட்டு ஏழாம் இடத்துக்கு வந்துருவாருங்க. பிளஸ் குருவினுடைய பார்வையும் சூரியனுக்கு கிடைக்கும். சரிங்களா? அப்போ அரசு அரசு சார்ந்த வழியில ஆதாயங்கள் உண்டுங்க. அதே மாதிரி அதிர்ஷ்டம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இந்த மாற்றிய இரண்டாவது பகுதியில கை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். ரெண்டாவது, மாற்றிய இரண்டாவது பகுதியில சுக்கிரன் நீசம் பெறுவாருங்க. ரெண்டுக்கும் ஏழுக்கும் ஆதிபத்தியம் பெற்றவர் ஆறாம் இடத்துல மறைந்து சனி பார்வை வாங்கி நீசம் பெறும்போது எதிர்பாலம் சம்பந்தப்பட்ட நபர்கள்கிட்ட கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும். ரெண்டாவது, காதல் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் நீங்க கவனமா இருக்கணும். குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரிச்சு போறது சிறப்பா இருக்கும் உங்களை பொறுத்த வரைக்கும் உடனே சொல்லலாம். சரிங்களா? காரணம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது குடும்பாதிபதி பலம் இழக்கிறார். அப்ப வருமானம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கொஞ்சம், அதாவது எவ்வளவுதான் நீங்க சம்பாதித்தாலும் இன்னொரு பக்கம் செலவுன்றது உறுதியாக உண்டு. ஏன்னா விரையாதிபதி விரயஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கறதுனாலையும் ரெண்டாம் இடத்துல சனி பகவான் மறைந்து இருக்கிறதுனாலையும் லாபாதிபதியும் மறைகிறார். இங்க ரெண்டாம் அதிபதியும் ஆறுல மறைகிறார். அப்போ இந்த மாத்துடி, அதாவது குறிப்பா அக்டோபர் மாதம் இருபதாம் தேதிக்கு பிறகு பாத்தீங்கன்னா பணத்தட்டுப்பாடுகள் சார்ந்த விஷயங்கள் நிறைய மேஷம் பரணியில பிறந்தவங்களுக்கு ஏற்படும்.
அப்போ முடிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னா மார்ச் முதல் பகுதியிலேயே கொஞ்சம் பணத்தை வந்து சேமிச்சு வச்சுக்கிட்டா அது பிற்பகுதியில் உனக்கு பயன்படும். இருபதாம் தேதிக்கு பிறகுலாம் பார்த்தீங்கன்னா கையில காசு நிற்கிறதே பெரிய விஷயமா இருக்கும். காசே இருக்காது நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா, சரிங்களா? ஸோ முடிஞ்ச வரைக்கும் செலவுகளை கொஞ்சம் குறைத்து செய்யுங்க. ரெண்டாவது, பணத்தை வந்து முடிஞ்ச வரைக்கும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது ஒன்று தங்கத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க, அல்லது லேண்ட்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க, அல்லது வீடு கட்டுறது, வீடு வாங்குறது, இது போன்ற விஷயங்கள் தாராளமாக நீங்க செய்யலாம். அதற்கடுத்து மாணவ மாணவியர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பு சார்ந்த விஷயங்கள் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸ்டடீஸ் வைஸ் பார்த்தீங்கன்னா இது நாள் வரைக்கும் ஒரு கான்ஃபிடென்ட்டே இல்லாமல் இருந்தவங்க கூட இப்போ ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸாம்ஸ் ப்ரிப்பேர் பண்ணுறது, படிக்கிறது, மற்ற முயற்சிகள் எடுக்கிறது, உங்களோட திறமையை நீங்கள் வளர்த்துக்கிறது, ஸோ இது போன்ற விஷயங்கள் ஏதோ ஒரு விஷயத்துல ஒரு ஆர்வத்தை வந்து வளர்த்துப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது கல்வியை தவிர்த்து மற்ற விஷயங்களையும் சில ஆர்வத்தை வளர்த்துப்பீங்க, கலைகளை வளர்த்துப்பீங்க, திறமையை வளர்த்துப்பீங்க. அதே மாதிரி கல்வியிலையும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆக்டிவா இருப்பீங்க, சுறுசுறுப்பா இருப்பீங்க, எடுத்த காரியத்துல ஜெயிச்சும் காமிப்பீங்க அப்படின்னு சொல்லலாம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும். அதற்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி குடும்ப வாழ்க்கையில கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணுங்க. கணவன் மனைவிக்குள்ள அந்த ஒரு புரிதல் அப்படின்ற ஒரு விஷயத்த வளர்த்துக்கணும். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா பணத்தை முடிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னா சிக்கனமா செலவு பண்ணுங்க. வீண் செலவுகள் பெரும்பாலும் தவிர்த்துடுங்க. ஏன்னா மார்ச் இரண்டாவது பகுதியில வருமானம் சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் கஷ்டப்படுவீங்க. ஏன்னா சனி வந்து பன்னெண்டாம் இடத்துல மறைகிறார், சரிங்களா? அதனால கொஞ்சம் வந்து எதிர்பாலினம் சம்பந்தப்பட்ட நபர்கள்கிட்டையும் கொஞ்சம் கவனம் நீங்க எடுத்துக்கணும். அதே மாதிரி குரு உச்சமாகிறதுனால இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு நல்ல முன்னேற்றங்களை மாணவ மாணவிகளை கொடுக்கும். பயணங்கள் சார்ந்த விஷயங்கள், தூர இடங்கள் சார்ந்த விஷயங்கள் வெற்றியை கொடுக்கும். மறைமுகமான வழியில ஒரு சிலருக்கு அதிர்ஷ்டத்தையும் இந்த காலகட்டங்கள் ஏற்படுத்தி கொடுக்கும். அதன் மூலமாக வருமானத்தையும் உண்டு பண்ணி கொடுக்கும் உடனே சொல்லலாம். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்கலன்னா நீங்க தாராளமா நீங்க டிஸ்லைக்கும் பண்ணலாம், சரிங்களா? அதே மாதிரி இந்த வீடியோ பத்தின ஏதாவது கேள்விகள் எதுவாக இருந்தாலும் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணலாம். அது நல்ல விஷயமா இருந்தாலும் சரி, கெட்ட விஷயமா இருந்தாலும் சரி, உங்களோட தோன்ற விஷயங்கள் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அது சரியா இருந்தா இன்னும் எனக்கு பூஸ்டப்பா இருக்கும். அது தவறான ஒரு இதுவா இருந்தா நான் அதை திருத்திக்கிறேன், சரிங்களா? நன்றி, வணக்கம்.